இதுல கத்த மாட்டானே. ஆ அது தனியாக வச்சிருப்பா. நேரம் இது யாராவது நிறுத்தி வீணா போயிடும். சரி பானார போட்ட கல்றான், தான கல்றா தான விடுங்க பானார் போட்ட கல்றான். எட்டி போய் எப்படியா பானார் போட்ட சின்னதா இருக்குதுன்னா இங்கிட்டு வச்சு உக்குறாரம்மா. இந்த வீடு அதை மூடி போட்டு கொண்டா இதுல இருந்து எனக்கு பறந்துருச்சு. நான் போச்சு பறக்காத இதுல இருந்து ஊரா இவனை சின்ன ஸ்பேனர் ஒன்று போட்டு எல்லாம் அடைச்சிட்டா இதை இதுல வாயிட்டு அந்த பரவாயில்ல இல்ல சரி அங்கே இருக்கு போட்டு அடைக்கணும். இந்த இப்போ சும்மா சும்மா அப்படி வச்சுக்கிட்டு மூக்குக்களை வச்சு இடிப்பாம இருக்கு. இல்ல இது டேராஸ் கூறுவா இதுல ஊரு நீ இது கையெடு மீது அடைச்சிக்கிட்டா நீ எங்கிட்டுமே அடைக்க வேணாம், சும்மா ஊது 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 ஊது. இதுவே ஒருத்தர் கசக்குறாரோ ஊதுரு ஊதுரு ஊதுட்டுடா. காற்று வந்து பாபமே காற்று வந்துச்சா அப்புறம் நான் மாட்டி விடு வாய் ஒட்டாம ஊதுற வாய் அது லட்சம் ஊதியா நான் இதை குப்பை பொத்தக்கடி இருந்துச்சா அப்படியே மூக்கில் அடிச்சுட்டா நான் குப்பை இருந்து அடிச்சுட்டேன். இது மாற்ற மெக்கானிக்கல் உதவி வேலை ரொம்ப மாட்டுவேன். வேணா வேணா அது ஒரு எல்லா பக்கமும் ஒரு தூக்குறாரம்மா. எல்லா பக்கம் அதுக்கு ஒத்த இருக்கு எல்லா பக்கம் வாய் உள்ளே அப்படியே முழுங்கி என்ன ஆயிடல. ஓ வண்டி காட்டி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கேன் ரொம்ப போய் தொடச்சி விட்டுச்சே. துணி இருந்தா தொடக்கிறது தெட்டுவாடா. அதே ஈரத்தை துடைக்க நான் பாரு ப்ளஸ்ஸில் துடைக்கிறேன். திருண்டா போய் புள்ள போய் துணியை அடிச்சு நல்ல துணியை அடிச்சு வரா. ஏவா ஒரே வாட்டியே சொல்ல மாட்டேனே. அங்கே வராங்க இந்த கணக்கு எங்கள் வீட்டில் சும்மா வாயில உங்களா போனான். டீஷர்ட்டை வேற அழுக்காக்கிட்டாங்க. தெனால கசக்குதுன்னா ம் ஆ அது கிழிஞ்சு போனதாண்டா. அதை கொண்டு வந்தேன். அது வீரசரம் வேலை டஸ்டி தான் பவுடியாகும். அதை கூட அப்புறம் எத்தனை நம்ம தொலைச்சிருக்கலாம். இல்லைங்களா? ரெண்டு நச்சு அந்த மூடி கிளீன் பண்ணிட்டியாடா? இல்லை நான் இங்கே இருக்கேன். ஒரு அதையும் தொலைச்சிடலாம். சாட்டா ஆயிடுச்சுன்னா பரவாயில்லப்பா, நார்மலாக தான் மெக்கானிக்கே. நான் எப்போ அட்ராவில் எங்கே டீசலு அது என்ன பண்ணனே இதை போல்ட்டு அது கிளைம் பண்ணுறோம். போல்ட்டு இது இந்த நட்டலா எந்த நட்டா அது நக்கு போகிறான். இதெல்லாம் இது என் போட்டு வந்தது இல்லை. நம்ம கை வச்சு நம்ம கை வச்சது. ஆனால் அந்த வண்டியில் இருக்கிற தெரிஞ்ச முடிக்கிறா. இந்த உள்ளே நுழைச்சாரா நம்ம சரி பம்பு ஒன்று வந்து தாத்து வச்சு எல்லாம் போட்டு இந்த பையன் போட்டு இல்லை அது இங்கே போட்டு ஓ அதுவாய் நம்ம இங்கே அதுக்கெல்லாம் மேடம் நமக்கு அந்த அளவுக்கு பட்ஜெட் இல்லை. இதான் வண்டி டீச்சர் வண்டி நினைச்சு நான் எப்படி டிராக்டரு இப்போதான் போச்சு. அவர் இல்லை கொடுத்துருவாரு. அது ஒரு சோம்பேறி. அது மாதிரி வேலை சொல்லி கொடுத்தவனையே அவர் ஓட்ட போட தெரியாது. ஓட்ட மாட்டாரு அப்படியே.
ஆமா, பம்பு இருக்கா சுவா? அதனால நம்ம தான் கலந்து போகிறோம். எல்லாம் செட்டோட மாற்றிட்டு பேக்ரவுண்ட் நம்ம க்ளீன் பண்ணிக்குவோம். பேக்ரவுண்டு மாற்று அது இதெல்லாம் அவனை நீ மாட்டிட்டு அடிச்சுன்னா போய் வெட்டுது. இப்போ சச்சல்ட்டுங்கிறியா சில எழுது மாதிரி கிளியா மாதிரி கத்தின்னு அப்படியே மாட்டி வச்சுட்டோம்னு சாட்டி அதான் அதுதான் உள்ள போகாம எல்லாம் பார்த்துக்கோ. இது வர மாட்டேங்கிறேன். உள்ளே வைக்கிட்டு தான் விடாது. நல்லா அரைச்சி தான் இருக்கான். எடுங்க பார்ப்போம். இதை வச்சு சை இங்கே பொண்றாரே. டீசர் டீசர் அழைக்கிறது. இனி இந்த அழைச்சுட்டு இப்போ பாருவ காதுகையில வந்து நாயிரத்தி தொள்ளாயிரம் சீமனை வரைய போய் தொள்ளாயிரம் ஆறாயிரம் எவ்வளோ அழுகு இது அந்த இதெல்லாம் இருக்கா? பாரு மண் மாதிரி எவ்வளோ இருக்கு. சரி, தலையிலெல்லாம் ஊத்துறா சீமத்தனியே. பயிர்கள் என்ன மெக்கானிக் நீலா? அப்படின்னா ஹெல்ப்பர். நீங்க வந்து இவரை நம்மளை ஹெல்ப் பண்ணிட்டு ஹெல்ப்பரா? நீங்க ஹெல்ப்பரா? அவ்வளோ இருந்து ஸ்டார்ட் ஆகாது. அசல அப்படி வாத்திட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணி போகிறோம். அவங்களுக்கு அதே நீ வேற என்ன காமிச்சிட்டு இருக்கானே எதை ராஜிட்டு அதான் இருக்கேன். ஆனால் ஏற்கனவே க்ளீனாக இருக்கு. நான் க்ளீன் பண்ணிட்டா கேட்டா இதை க்ளீன் பண்ணி அது வேற க்ளீனாக இருக்கு. உள்ள நம்ம க்ளீன் பண்ணிட்டான். அவன் கடையில கொண்டு போய் ஐயோ போடுங்கடா போட்டுக்கிறா பார்த்துக்கிறா. போகிற நேரத்தில் விட்டு எடுப்போம் துணியை. சே ஓ இது அது உள்ளே போகாத அந்த துணி அது இருக்கிறது அஞ்சு விட்டுலாடா வாசல் லூஸ் ஆயிடும். ஆமா ஆ இதெல்லாம் பெருசா வேறாமா கிறுக்கு அந்த தான்றாங்களா வந்ததே அப்படியே அதே மாட்ட போடும் சாரணமே. அது சந்தைக்குள்ள இருந்து அது மாதிரி போட்டா இப்போ என்னத்துக்கு போடுறேன்? நாள் போறீங்க திருவிழா உன்னோட போதும் தெரிவிச்சு இவ்வளோ டைப்ல வச்சாலும் தெரியாம கலட்டாமே இருக்குல்ல. அடுத்த கலட்டா ஒரே அதை மொத்தமாக கலட்டாரா? ஏனே கையனை வழுக்கு போட்டு எல்லா இதையும் தடையை வச்சிருக்காங்க. அப்புறம் வழுக்காம திருவிழா யூஸ் ஆகாது. அதனால தான் தூக்கி போட்டது. அது எப்படி யூஸ் ஆகுது அந்த டிஷர்ட்டு? இப்போ யூஸ் ஆகுதுல, அழுக்காயிடுச்சு. உங்களுக்கு பிரிக்க போ. அதில் எட்டி போயிடுச்சு. ம் திருப்பி போடணும். இரண்டு மூன்று என்னால் தனவை கொடுத்துக்கிட்டேன். அதுதான் அன்பாக்சிங் பண்ணுங்க பார்ப்போம். இல்லை ப்ரோ இரு இரு இரு. ஆ பத்து வண்டினை தொடர்ந்து பழைய பதினேழு நான் தலைமுறையாக காட்டிட்டு இருக்கேன். எது நல்லா இருக்கு போகும் காட்டி இது உள்ள ஒண்ணுமே இல்லை. இதுல ஃபில்டர் இருக்குன்னா ஃபில்டர் எல்லாம் துருப்பிடிச்சு ஒண்ணுமே இல்லை. வண்டி ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஃபில்டரு சம்மந்தமே இல்லை. ஃபில்டர் இருந்தாலே ஹார்ட்டே ஆகும். ஃபில்டர் இருந்தா தமிழா வரல. இந்த காலத்து நான் அந்த மெக்கானிக்கிட்ட சொல்ல காசு பார்த்தா நீ மட்டும் இல்லை ராபெட்டி போட்டுதாங்க. இது மாற்றி வர்றாது இந்த ரப்பர் அது ஓப்பன் இருக்கு. இது மாதிரி ஓகே அடிக்க ஆ எங்க வண்டியில் ஒத்தையா மாற்றி ஆனால் சாத்தாயிச்சா நாலு பேர். ஆனால் தட்டுனாரு அப்படியே மண்ணு கொட்டுச்சுடா அதுல வந்து. ஆனா இது இது எங்கே தட்டு பிடிக்கிற போச்சு தட்டுனாரு கொட்டு. அவர் இப்படி தட்டி பஞ்சை வெளியே எடுக்கிற தட்டு பஞ்சை விட்டு தனியாக பீஸ் பீஸா போயிட்டு என்னப்பா காத்துல போயிடுச்சு, காத்துல போயிடுச்சு. போ தங்கோஸ் சிவனேன்னு தண்டு போய் நல்லா விட்டு வேற போயிட்டேரு. தன்னை பல்சர் நட்டே போறாரு. பல்சைச்ச ரவுண்டாதா நட்டி அப்படியே திரும்பே அப்படியே வலிக்கிட்டு அப்படியே பல்சாயிடுச்சா. அதான் அர்த்தம். ஆனா சரி நான் இப்போ பொடிநீர் வந்துட்டு போறேன். எப்படி வண்டி உன் வருவீங்க வேண்டாம். என் வருவீங்களா என்ன மனப்பாரா என்ன ஃபைவ் ஜி ஏதோ டவுன்லோட் பண்ணணும். நீ புரிஞ்சு வச்சா மறுபடியும் போலான்னு வேற இருக்கியா? அடி வேலை ஆகணும்ல. அப்புறம் என்னன்றது வேற வண்டி வழி இல்லையே. போகலாம் போயிட்டு எத்தனை நேரம் நீ வரியாயா? ஊரா வண்டி வண்டி விட்டு வந்துடுவேன். போக முடியல. போறது தான் டோப் பண்ண எங்கே வந்து வளர்க்கணும் பிரச்சனை ஆக மாட்டேன். டே எங்கடா காவலாளர்களுக்கு உள்ள போட மாட்டேன். இது அங்கிட்ட பூரா டோப்பு நான் அங்கிட்டு தள்ளிட்டு போய்க்கிறேன். தெரிவிட்டு விட்டுருங்க. தானே அதான் அந்த சமயத்தில் இதுலலாம் தோப்பண்ணும் நான் ஒரு இழுத்துட்டு போகுமே என்ன ஒரு போட்டுக்கிட்டு பாயில போக முடியாது. தள்ளிக்கிட்டு போகலாம், தள்ளிக்கிட்டு போகலாம். அந்த அதில் கொண்டாதான்.